Ayyanar Thunai சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க நிலா வேலையை முடிச்சுட்டு வெளியில வந்துகிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா ஒரு அம்மா நிலா மேல மோதிடுறாங்க. மோதிட்டு நிலாவை பார்த்து சாரி கேக்குறாங்க. பரவாயில்லம்மா, பார்த்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நிலா யோசிக்கிறாங்க, இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, எங்க வச்சு பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா யோசிக்கிறாங்க. அப்பந்தான் அவங்களுக்கு டக்குன்னு வந்து பல்லவனோட அம்மா ஞாபகம் வருது. இவங்களை எங்க இவங்க கிட்ட விசாரிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு சரி இவங்களை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி வேகமா போய் அந்த அம்மாவை நிலா பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு, அம்மா கொஞ்சம் நில்லுங்க, உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. உடனே அந்த அம்மா வந்துட்டு, நீ யாருமா, என்கிட்ட என்ன பேச போற அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்கவும், இல்லம்மா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், கொஞ்சம் எனக்காக இந்த பக்கம் வாங்க அப்படின்னு நிலா சொல்லவும் ரெண்டு பேரும் ஒரு ஓரமா நின்னு பேசுறாங்க. என்னம்மா என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்கவும், அம்மா நான் ஒரு விஷயம் கேட்பேன், நீங்க மறைக்காம சொல்லணும்னு நிலா சொல்லவும், என்கிட்ட என்ன விஷயம் கேட்க போற, நான் என்னத்தை உன்கிட்ட மறைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்கவும், நடேசன் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேக்குறாங்க. நடேசன் பேரை கேட்டதுமே அந்த அம்மா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஆனா டக்குன்னு எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியெல்லாம் யாரையும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா நடேசன் பேரை சொன்னதுமே அந்த அம்மா அதிர்ச்சியானத நிலா கவனிச்சிடுறாங்க. உடனே நிலா வந்துட்டு, உங்க கண்ணுல பயம் தெரியுதுமா, நீங்க பேசுறதுக்கு தடுமாறும் போதே உங்களுக்கு அவரை நல்லா தெரியுங்கிறது தெரியுது, ஏமா மறைக்கிறீங்க, உண்மையை சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், சரிம்மா நடேசனுக்கு நீ யாருமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திருப்பி கேக்குறாங்க. அதுக்கு நிலா வந்துட்டு, நான் அவரோட மருமகம்மா அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டுட்டு அந்த அம்மாவுக்கு பேச்சே வரல. அதிர்ச்சியாகி நிலாவையே பாக்குறாங்க. அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம், உன் பேர் என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேக்குறாங்க. உடனே நிலா வந்துட்டு, என் பேரு நிலா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்கம்மா உண்மையை சொல்லுங்கம்மா, உங்க பையன் பேரு பல்லவன் தானே, நீங்க வந்து ஒரு ஒன்றரை வயசு குழந்தையா இருக்கும்போது விட்டுட்டு போனது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேக்குறாங்க.
இத கொஞ்சம் கூட அந்த அம்மா எதிர்பார்க்கல. உடனே நிலா கையை பிடிச்சி, என்னைய மன்னிச்சுக்கோமா, நான் வந்து தெரியாதுன்னு சொன்னதுக்கு என்னை மன்னிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லவும், என்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்னம்மா ஆக போகுது, பெத்த பிள்ளைய விட்டுட்டு எப்படிம்மா சென்னையில தானே இவ்வளோ நாள் இருந்திருக்கீங்க, உங்க பிள்ளைய பார்க்கணும்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட நினைப்பே வரலையா, எப்படிம்மா இப்படி ஒரு அம்மாவா இருந்துட்டு பிள்ளைய மறந்துட்டு இருக்க உங்களுக்கு எப்படிம்மா மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேக்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா வந்துட்டு, எம்மா நீ சொல்ற மாதிரிலாம் கிடையாதும்மா, நான் சென்னைக்கு இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தாம்மா வந்தேன், நான் வந்து ஒரு அஞ்சு ஆறு மாசம்தாம்மா இருக்கும், இதுக்கு முன்னாடி நான் கனடாவில் இருந்தேன், இப்போ வந்து வயசாகி போனதுனால இனிமே அங்கெல்லாம் இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நான் இங்க வந்தேன். இந்த ஊருக்கு வந்த பிறகு எப்படியாவது பார்க்கணும், என் பிள்ளைய எப்படியாவது பார்க்கணும், அவங்கிட்ட பேசணும்னு எவ்வளவோ ஆசை என் மனசுக்குள்ள இருந்துச்சு. சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தாமா என்னை பார்க்க விடாம தடுக்குது. இப்போ வந்து என் பையனை நான் பார்த்தேன்னா அது அவனோட உயிருக்கே ஆபத்தாயிடும். அதனால தாம்மா நான் இந்த ஊர்ல இருந்துகிட்டு என் பையனை பார்க்க முடியாம தத்தளிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு நாளாவது, ஒரே ஒரு நாளாவது என் பையனை பார்த்துட மாட்டோமான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஏங்கிக்கிட்டு இருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்றாங்க. உடனே நிலா வந்துட்டு, என்னம்மா சொல்றீங்க, உங்க பையனை நீங்க பார்த்தா உங்க பையனுக்கு ஆபத்தா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேக்குறாங்க. ஆமாமா, அந்த ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கிட்டம்மா, இத்தனை வருஷ காலமா என் பிள்ளைய பார்க்கலனாலும் பரவாயில்ல, அவன் எங்கேயாவது உயிரோட தீர்க்காயுசோட இருந்தா போதும் தாமா, நான் இவ்வளவு காலமா வெளியூர்ல இருந்துட்டு உப்பந்தாமா வந்தேன், இந்த அஞ்சு ஆறு மாசமா அவனை எங்கேயாவது பார்த்துட மாட்டோமான்னு நான் ஒவ்வொரு நாளும் ஏங்கிக்கிட்டு இருக்கேன். அந்த ஏக்கத்துக்கு வந்து என்னைக்கு விடிவு காலம் கிடைக்க போகுதுன்னு தெரியல. என் பையன் உயிரோட இருக்கணும்னா நான் என் பையனை பார்க்காம தான் இருக்கணும், அதுக்காகத்தாமா நான் மறைஞ்சி மறைஞ்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லவும் அதை கேட்ட நிலா வந்துட்டு என்னம்மா சொல்றீங்கன்னு அதிர்ச்சியா கேக்குறாங்க. ஆமாமா, என்னோட கதையை வந்து உன்கிட்ட சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்கேன், இப்போதைக்கு இதுக்கு மேல என்ன எதுவும் கேட்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்றாங்க. உடனே நிலா வந்துட்டு, அப்ப உங்க பையனை நீங்க பார்க்க வரமாட்டீங்களான்னு நிலா கேக்குறாங்க. எம்மா, என் பையனை நீ எப்படியாவது கூட்டியாந்து ஒரு தடையாவது என் கண்ணுல காமிச்சிரு, நான் அங்க வர முடியாதுமா, உனக்கு புண்ணியமா போகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்றாங்க.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா, என்னதான் இருந்தாலும் சரி எதா இருந்தாலும் சரி உங்களை சுத்தி நாங்க இருக்கோம், பயப்படாம உங்க பிள்ளைய வந்து பார்க்க வாங்க அப்படின்னு நிலா சொல்றாங்க. உடனே அந்த அம்மா வந்துட்டு, என் நிலைமை புரியாம நீ பேசுறம்மா, என் பிள்ளை உயிருக்கே ஆபத்துங்கிற, மறுபடியும் நீ வந்து அவனை அங்க வந்து பார்க்க சொல்றியேம்மா, நான் என்னம்மா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்றாங்க. சரி இப்ப என்ன, உங்க பையனை நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா அவங்க கிட்ட ஃபோன் நம்பர் வாங்குறாங்க. ஃபோன் நம்பர் வாங்கிட்டு ஒருவேளை ஃபோன் நம்பர் பொய்யா இருக்குமோன்ட்டு நிலா செக் பண்றாங்க. சரி கரெக்டான நம்பரா தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா அவங்க செல்லுல அந்த நம்பரை பதிஞ்சிட்டு, சரிம்மா நான் உங்க பையனை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து பார்த்தா நிலா நடேசங்கிட்ட வந்து பல்லவனோட அம்மா இங்கத்தான் இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாமல்லாம் இருக்காது, உண்மையை சொல்லுங்க அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. அதுக்கு நடேசன் வந்துட்டு, இல்லம்மா நிலா எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லிடுறாரு. உடனே நிலா வந்துட்டு, அப்படியா அங்கிள், பல்லவனோட அம்மாவை நான் இப்பந்தான் பார்த்துட்டு அவங்க என்ன காரணத்துக்காக இந்த வீட்டை விட்டு போனாங்க அப்படிங்கிற எல்லா உண்மையையும் நான் அவங்க கிட்ட கேட்டுட்டு தான் வந்திருக்கேன் அங்கிள், இதுக்கு மேல நீங்க என்கிட்ட எதையும் மறைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. நிலா சொன்னதை கேட்டதும் நடேசன் எதுவும் பேசாம அப்படியே அதிர்ச்சியாகி நிக்கிறாரு.